Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நேற்றைய நேரத்தில் ஒரு அருமையான வாக்குத்தத்தம், சோர்ந்து போகிற நமக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறார் என்று. இந்த வசனத்தை கேட்ட அநேக ஆச்சரியமான சாட்சிகளை சொன்னார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எப்படி ஆண்டவர் பலன் கொடுப்பார் என்று சொன்னீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். அல்லேலூயா. எங்க? சிலுவையில நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டதுனால தான் நம்முடைய பலவீனம் நமக்கு நீக்கப்படுகிறது. விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பலவீனம் நமக்கு வருகிறது, ஆனால் எப்படியோ ஆச்சரியமாய் நம்ம பலமுள்ளவர்களாய் இருக்கிறோம். எப்படி? நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கிட்டார். நம்முடைய நோய்களை அவர் சிலுவையின் மேல் சுமந்தார். சிலுவையின் மேல. அப்ப பலவீனம் எது எப்படி வருதுன்னா, நோயின் மூலமாக நமக்கு பலவீனம் வருகிறது. இவை எல்லாவற்றிற்கும் ஜெயம் கிடைக்கணும்னா ஆண்டவர் இயேசு அதை எல்லாவற்றையும் போக்க சிலுவையை சுமந்தார். அந்த சிலுவையில தான் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய நோய்களை சுமந்தார். சிலுவையை தூக்கி கொண்டு போறாரே, பாரமான சிலுவை. எப்படி அவ்வளவு பாரம்னு கேட்டீங்கன்னா, சர்வலோகத்தின் மனிதனுடைய பலவீனம், சர்வலோகத்தின் மனிதனுடைய நோய்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்து முடித்தார். அல்லேலூயா. கண்டிப்பாக எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் விடுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.